எந்த ஒரு உறவுகளுக்கு இடையிலுமே சரியான புரிதல் இல்லை அப்படின்னும் போது அந்த உறவுகள்கிட்ட அன்பும் இருக்காது. ஆழமான அன்பை விட சரியான புரிதல் மட்டும்தான் எல்லா உறவுகளையும் ரொம்ப காலத்துக்கு வாழ வைக்கும். ஒரு குடும்பத்தில் ஒருத்தருக்கு ஒருத்தர் விட்டு கொடுத்து வாழ்ந்தாங்க அப்படின்னும் போது அந்த இடத்துல மகிழ்ச்சி இருக்கும். ஆனால் ஒருத்தர் மட்டுமே விட்டு கொடுத்து வாழ்ந்தாங்க அப்படின்னா அது வாழ்க்கையும் இல்லை, அந்த இடத்துல நிம்மதியும் இருக்காது. உறவுகள்கிட்ட எவ்வளவோ விட்டு கொடுத்து அனுசரித்து போனாலுமே கூட ஒரு குறிப்பிட்ட சூழலில் நான் இப்படித்தான் அப்படின்னு அவங்களோட இயல்பான குணத்தை காட்டிடுறாங்க. நம்மளை மூணாவது மனுஷனாக உணர வச்சிடுறாங்க. உண்மை இல்லாத உறவுகள்கிட்ட உரிமை எடுக்கிறதும் தப்பு. உணர்வுகளை புரிஞ்சுக்காத உறவுகள்கிட்ட ஆறுதலுக்காக ஏங்கி நிற்கிறதும் தப்பு. இங்கே யாரும் யாரோட மனசையும் காயப்படுத்தி ரொம்ப நாளைக்கு நிம்மதியாக வாழ்ந்துட முடியாது. சில நபர்கள் அடுத்தவங்க முகத்தில் கரியை பூசணும் அப்படின்னு தான் நினைக்கிறாங்களே தவிர அதனால தன்னோட கையும் சேர்ந்து கரியாகும் அப்படின்றத நினச்சி கவலைப்படுறதே இல்லை. யாரையும் பழி வாங்கணும் அப்படின்னு நினைக்க வேண்டாம். அவங்கவுங்க செஞ்ச செயலுக்கான பலன் அப்படின்றது நிச்சயம் உண்டு. அவங்கவுங்களோட எண்ணம் அவங்கவுங்களோட வாழ்க்கை. நம்ம வாழ்க்கையில் முன்னேற நம்ம ஒவ்வொருத்தருமே கடைபிடிக்க வேண்டிய முக்கியமான மூணு விஷயங்கள். ஒன்று, எப்பயுமே நம்மளோட உடல் மன ஆரோக்கியத்தில் கவனமாக இருக்கணும். ஏன்னா அப்போ தான் நம்மளோட குறிக்கோளை நம்மளால் கவனத்தை செலுத்த முடியும், நம்மளை சார்ந்தவங்கள நம்மளால் கவனிக்க முடியும். ரெண்டு, செலவு போக சேமிச்சுக்கலாம் அப்படின்னு எப்பயுமே நினைக்கக்கூடாது. சேமிப்புக்குன்னு ஒரு தொகையை ஒதுக்கிட்டு தான் செலவே நம்ம செய்யணும். மூணு, நம்மளோட அடுத்த நகர்வையோ இல்லை எதிர்கால திட்டங்களையோ எப்பயுமே மற்றவங்க கிட்ட வெளிப்படுத்திக்கிட்டே இருக்கக்கூடாது. நம்ம எப்பயுமே அடுத்தவங்கள பார்த்து தான் வியந்து போகிறோமே தவிர நம்மளோட பலம் என்ன அப்படின்றத நம்ம உணர்ந்து பார்க்கறதே இல்லை. இந்த ஒரு விஷயத்தை நம்ம புரிஞ்சுக்கணும். வாழ்க்கையில் நம்ம எப்பயுமே அடுத்தவங்களை பின்தொடர்ந்து போகணும் அப்படின்ற அவசியமே இல்லை. தனக்குன்னு ஒரு அடையாளத்தை உருவாக்கி தனக்கான குறிக்கோள்களை அதில் நியமித்து அதோட பாதையில் நம்ம சரிவர பயணத்தை ஆரம்பித்தா போதும். நம்மளை பார்த்து அதை பின்தொடர்ந்து வர்றதுக்கு பல பேர் இங்கே காத்துக்கிட்டு இருக்காங்க. அடுத்தவங்களை கஷ்டப்படுத்தி கிடைக்கக்கூடிய சந்தோஷமும் வேண்டாம், நம்ம சந்தோஷமாக வாழணும் அப்படின்றதுக்காக அடுத்தவங்களை கஷ்டப்படுத்தவும் வேண்டாம். அவங்கள மாதிரி வாழணும் இவங்கள மாதிரி வாழணும் அப்படின்னு பொய்ய ஆடம்பரமாக வாழ்க்கையை வாழ்கிறத விட ஆரோக்கியமான வாழ்க்கை வாழ்கிறது தான் ரொம்ப முக்கியமானது. வறுமையில் வாடினாலும் சுயமரியாதை இழக்காதீங்க. நண்பனே உங்களுக்கு எதிரியா ஆனாலும் வார்த்தைகளை கொட்டாதீங்க. நீங்கள் செஞ்ச காரியம் தோத்தே போனாலும் மனசு உடஞ்சு போயிடாதீங்க. பிடிச்சவங்க உங்களை விட்டு போனாலும் வாழ்க்கையை நீங்கள் வெறுக்காதீங்க. எல்லாமே நிச்சயமாக ஒரு நாள் கடந்து போகும். பொறுமையாக இருக்கிறது நல்ல விஷயந்தான். ஆனால் எந்த இடத்துல பொறுமையாக இருக்கணும், எந்த அளவுக்கு பொறுமையாக இருக்கணும் அப்படின்றத நம்ம கண்டிப்பாக தெரிஞ்சு வச்சுருக்கணும். ஏன்னா அளவுக்கு மீறின பொறுமை கூட சில நேரங்களில் முட்டாள்தனமாக ஆயிரும். ஒரு நபருடைய முழு கதையும் என்ன அப்படின்னு தெரியாமல் அவங்கள மதிப்பிட்டுறக்கூடாது. கதை என்ன அப்படின்றது உங்களுக்கு தெரியும் அப்படின்னு நீங்கள் நினைக்கலாம். ஆனால் உண்மை என்ன அப்படின்றது அந்த நபருக்கு மட்டும்தான் தெரியும். அதனால எப்பயுமே நம்ம ஒரு நபரை பார்க்குற கண்ணோட்டத்தை வச்சு அவங்கள எடை போட்டுறக்கூடாது. வாழ்க்கையில் எல்லாருக்கும் எல்லாமும் கிடைக்கிறது கிடையாது. ஆனால் நமக்கு தகுதியானது அப்படின்றது கண்டிப்பாக நமக்கு கிடைச்சே தீரும்.
கிடைச்சதை வச்சு சிறப்பாக வாழ்கிறது தான் அழகு. புலம்பிக்கிட்டே இருந்தோம் அப்படின்னா விதி நம்மளோட வாழ்க்கையை புரட்டி போட்டுக்கிட்டே தான் இருக்கும். வாய்ப்பு அப்படின்றது வாழ்க்கையில் நமக்கு ஒரு முறை தான் கிடைக்கும். அந்த வாய்ப்பை நம்ம சரியாக பயன்படுத்திக்கிட்டால் மட்டும்தான் இந்த உலகம் நம்மளை வியந்து பார்க்கும். இன்னைக்கு சந்தோஷமாக தெரிகிறது நாளைக்கு கஷ்டமாக தெரியலாம். இன்னைக்கு கஷ்டமாக தெரிகிறது நாளைக்கு சந்தோஷமாக இருக்கலாம். நம்ம தான் வாழ்க்கையை வந்து எப்பயுமே சமநிலையோட வாழ கற்றுக்கணும்.